Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அச்சு முறுக்கு. இந்த அச்சு முறுக்கில் நம்ம முட்டையை சேர்க்காம சூப்பராக கிறிஸ்பியாக பண்ணியிருக்கோம். அந்த கிறிஸ்பினஸை நீங்களே கேளுங்களேன். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு? இதே மாதிரி சூப்பராக எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப்பு அளவு மைதா மாவு, அதே கப்பில் பவுட்ரு பண்ண சுகரு அரை கப்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூன் கருப்பு எல்லோ இல்லை வெள்ளை எல்லோ போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஒன்றே கால் கப்பு அளவுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக ஆயிடக்கூடாது. இந்த மாவு கலக்கிற பக்குவம் தான் அச்சு முறுக்கில் ரொம்பவே முக்கியம். ரொம்பவும் தண்ணியாக ஆயிடக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் மாவை பிசைஞ்சாதான் நம்மளுக்கு முறுக்கு அச்சில் வந்து நம்ம மாவை எடுத்து எண்ணெயில் போடும்போது கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு வரும். இப்போ பாருங்கள், இந்த மாவோட பக்குவம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஒரு ஸ்பூனை எடுத்து நீங்கள் அந்த மாவை எடுத்து ஊற்றும் போது இந்த அளவுக்கு இருக்கணும் இதோட பக்குவம். அதே மாதிரி அந்த ஸ்பூனை நீங்கள் திருப்பி பாருங்களேன், பின்னாடி வந்து அந்த மாவு நல்லா ஒட்டி இருக்குது. இதுதான் சரியான பக்குவம். இப்போ இந்த மாவை ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அச்சு பார்க்கலாம். இதுதான் நம்மளுடைய முறுக்கு அச்சு. என்கிட்ட நான்ஸ்டிக் இருக்குது. உங்கள்கிட்ட இரும்போ சில்வரோ உங்களுக்கு எது இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அச்சை வந்து நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த அச்சையும் அதில் போட்டுரு, நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா இதை லைட்டாக நம்ம அந்த எண்ணெயெல்லாம் உதறி விட்டுட்டு நம்ம மாவில் வந்து இந்த மாதிரி ஒரு எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு முக்கி அப்படியே எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா லைட்டாக அந்த அச்சை நீங்கள் ஆட்டி விட்டிங்கன்னா நம்மளுடைய முறுக்கு அப்படியே அழகாக எண்ணெயில் வந்து விழுந்துருங்க.
அவ்வளோதாங்க, உங்களுடைய அச்சு முறுக்கை நீங்களும் சூப்பராக பண்ணிடலாம். மாவோட பக்குவத்தை கரெக்டாக நம்ம கரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அச்சு முறுக்கும் நம்மளுக்கு கரெக்டாக வந்து நம்மளுக்கு எண்ணெயில் போட்டு எடுக்க ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி அந்த ஆயிலோட டெம்பரேச்சரும் நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த அச்சை எண்ணெயில் போடுறீங்க இல்லையா, அந்த டைமில் மட்டும்தான் ஆயிலோட டெம்பரேச்சர் ஹையில் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆயில் டெம்பரேச்சர் மீடியம்லேயே வச்சுருங்க. அப்போ தான் அந்த அச்சு முறுக்கு கரெக்டான கலரில் வெந்து வரும். நம்மளுக்கு சாப்பிடும் போது ரொம்பவும் கடுக்கு முடுக்குன்னு ஆயிராது. சில சமயம் பாருங்கள், அச்சு முறுக்கு சாப்பிடும் போது ஐயோ ரொம்ப ஹார்டாக இருக்குமோ, ரொம்ப கடுக்காயிருமோ பயந்து பயந்து சாப்பிடுவோம் இல்லையா? அந்த பயம் வந்து எதனால் வருதுன்னா இந்த ஆயிலோட டெம்பரேச்சரை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதனால தான். அதனால தான் சொல்கிறேன், கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் சூப்பரான அச்சு முறுக்கை நல்லா கிறிஸ்பியாகவும் வாயில் போட்டோன்னே கரையக்கூடிய அளவுக்கு நீங்கள் அச்சு முறுக்கை செஞ்சிடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா டீட்டெயிலாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன் நான் நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் சூப்பரான அச்சு முறுக்கை செஞ்சிடலாங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.